Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சில சில டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க போகலாம். நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம். சாதம் வடிக்கிறதுக்கு திடீர்னு பார்த்தா புது அரிசியாக வந்துடும். அப்படி புது அரிசியாக இருந்ததுன்னா நமக்கு சாதம் வடிக்கிறப்ப கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் லெமன் இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு 2 சொட்டோ 3 சொட்டோ விட்டு அதுக்கப்புறம் வடித்து பாருங்கள். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அந்த புதிய அரிசிங்கிற பட்சத்தில் திடீர்னு குழஞ்சி போனால் இந்த மாதிரி ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு போகலாமா? என்னோடய சேனலில் நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சா இட்லி எப்படி சாப்பிட்டா செம சாப்பிட்டா பஞ்சு போல் வருங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வந்து நான் இதை வந்து மெத்தட் வந்து ரேஷன் அரிசிக்கே சொல்கிறேன். ரேஷன் அரிசி வந்து ஒரு 6 டம்ளர் எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. 4 டம்ளர் புழுங்கரிசி எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் எந்த டம்ளரில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் 1 டம்ளர் உளுந்து எடுங்க. எடுத்து நீங்கள் ஊற வச்சு அரைச்சி எடுத்து பாருங்கள். சூப்பராக வருங்க இட்லி. அவ்வளோ செமையாக அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. ஆனால் ஒன்று, இட்லி ஊற்றும்போது எப்போவுமே நீங்கள் ஆயில் தேய்ச்சி ஊற்றுறதை விட துணியில் போட்டு நீங்கள் ஊற்றுங்க. அது ரொம்ப நல்லது. நல்லா சாஃப்டாக கூட கொஞ்சம் நேரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இட்லி வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றி வைங்க. அப்போ தான் நீங்கள் எந்த ஷேப்பில் ஊற்றுறீங்களோ அந்த ஷேப்பில் வருங்க இட்லி. அங்கிட்டு இங்கிட்டு நலிஞ்சு போகாத மாதிரி இருக்கும். அதனால் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இட்லி மாவு நம்ம அரைச்சி 8 மணி நேரம் கழித்து ஊற்றுறப்ப இட்லி மாவுக்கு வந்து ரொம்ப அடியில் விட்டு கலக்காமல் அப்படியே மேலால் கலக்கி ஊற்றுங்க. அப்படி ஊற்றினாலும் உங்களுக்கு வந்து இட்லி சாஃப்டாக வரும். ரொம்ப அடியில் எடுத்து கலக்கினீங்கன்னா இட்லி கொஞ்சம் கல்லாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி நம்ம வந்து தட்டிலேருந்து எடுத்ததும் லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சிக்கோங்க. ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுங்க. அப்போ தான் இட்லி வந்து ஒட்டாமல் வரும். நம்ம அவசரமாக எடுக்கிறப்ப இட்லி ஒட்டுற மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இட்லி நல்லா திருப்பி போட்டுட்டு லைட்டாக, ரொம்ப தண்ணி தெளிக்க வேணாம், லைட்டாக தெளிச்சிட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுங்க. இட்லி பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக வருதுன்னு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் தாங்க இட்லி போட்டிருந்தேன். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல வெள்ளையாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தாங்க. நான் வந்து கடை அரிசிலாம் போடவே கிடையாது. உங்களுக்கு வேணும்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இட்லி மெத்தட் எவ்வளோ எப்படிங்கிறது நான் தனி வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா இட்லி சூப்பராக இருக்குங்க, செம்ம சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கடை அரிசி போடணுன்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இட்லி நம்ம வேக வச்சதும் துணி எடுத்து அப்படியே நீங்கள் காஞ்ச மாதிரி போட்டுறாதீங்க.
இட்லி வேக வச்சு எடுத்ததும் அந்த பாத்திரத்தில் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அந்த இட்லி துணியை உள்ளே போட்டுருங்க. அப்படி நீங்கள் போடுறனால இட்லி துணி வந்து நல்லா ஊறி போயிருக்கும். நம்ம வந்து அலாசி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தனியாக வச்சிட்டோம்னா அது காஞ்சி போயிடும், ஊறுறதுக்கும் லேட்டாகும், மறுபடியும் நம்ம அதை கழுவி எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம இட்லி எடுத்த கையோடு அந்த குண்டாக்குள்ளேயே போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க. அப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து அந்த இட்லி பாத்திரத்தை கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியான டிப்புங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டிலலாம் லெமனெல்லாம் புழிஞ்சிருப்போம். லெமனெல்லாம் புழிஞ்சிட்டு தோலை வேஸ்ட்டாக வெளியே தான் போடுவோம். அப்படி போடாதீங்க. இனி இந்த தோலில் ஏகப்பட்ட விஷயம் நம்ம கிச்சனுக்கு தேவையான விஷயம் பண்ணலாம். ஸோ அதனால் எத்தனை லெமன் புழிஞ்சாலும் அதை எடுத்து ஒரு டப்பாவோ ஏதாவது போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு விட்ருங்க. அப்படி நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீன் கவிச்ச வாசம் ஏதாச்சும் வந்து அடுப்பு துடைக்கிறதுக்கு யூஸ் அதுக்கு அதெல்லாம் அதனால் நிறைய டிப் இருக்குது. அந்த டிப்புக்கு நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் போகலாம். நம்ம வீட்டிலலாம் இரும்பு கடாய் வச்சுருப்போம். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கழுவி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் பார்க்கும்போது அப்படியே துரு பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. எப்படி தான் பழகுறதுன்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்டில் கேட்டுறாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர், அவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து நம்ம இரும்பு கடாயை நல்லா சமைச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி ஒன்றுமே இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தண்ணி சுண்டுனதுமே அதில் ஒரு ஸ்பூன் ஆயிலை விட்டுட்டு அடுப்பு சிம்மிலே இருக்கட்டுங்க. லைட்டாக ஒரு காட்டன் துணி வச்சு ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஃப்ரை பண்ணி விட்டாலும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி சூப்பராக தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக இரும்பு கடாய் எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. துரு பிடிச்சி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா 10 வருஷம் நாங்கள் 20 வருஷம் அதே கடாயை சூப்பராக யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எப்போவுமே இரும்பு கடாயில் நீங்கள் சமைச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 3 மணி நேரத்தில் அதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. அப்படியே வைக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. அந்த டிப்புன்னு தெரிஞ்சுக்கிங்க. எப்போவுமே இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பு கடாய் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறதுங்க இந்த சொல்லியிருக்கேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து எங்கேயா நம்ம டூர் எங்கேயாச்சும் போகிறோம், இல்லாட்டி ஒரு நாள் எங்கேயோ ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோன்னா நம்ம வந்து சோப்பு வந்து எடுத்துகிட்டு போவோம். அங்கே உள்ள சோப்பு இப்போல்லாம் எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனி சோப்பு யூஸ் பண்ண பழகியாச்சுக்கிங்க. ஏன்னா அதுவும் ரொம்ப நல்லதாக இருக்குது. அப்படி நம்ம சோப்பெல்லாம் எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம அங்கே போய் குளிக்கிறதுக்கு செட் ஆகும். ஸோ அந்த மாதிரி சோப்பெல்லாம் பாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க.
இதுக்குள்ளே நம்ம வீட்டில் 2 பேர் போகிறோமா, 2 சோப்பு கூட இதில் வச்சுக்கலாங்க. 2 சோப்பு வச்சுக்கலாம், பேஸ்ட்டு வச்சுக்கலாம், ஷாம்பு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அது கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணுறப்ப நம்ம பேக்கில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதுவும் சிந்தாமல் இருக்கும். சோப்புலாம் நம்ம போட்டுட்டு கூட அப்புறம் நம்ம ரிட்டன் எடுத்துகிட்டு வர்றதுக்கும் இதுக்குள்ளேயே வச்சு எடுத்துகிட்டு வரலாம். இல்லாட்டி ஈரமாகி நம்ம எப்படி வைக்கணும்னு யோசிச்சுட்டே இருப்போம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி லயன் டேஷ் டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. இது நல்ல பெரிய பாக்ஸாக தாங்க இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இதில் வந்து 2 சோப்போடு வச்சுக்கலாம். ரெண்டு பேர் போகிறீங்கன்னா 2 சோப்பு, பேஸ்ட்டு, ஷாம்பு, 2 பேருக்கு என்னென்ன ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதுவும் எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ இதில் தான் அப்படி தாங்க ஸ்டோர் பண்ணி நான் எங்கேயோ போனால் எடுத்துகிட்டு போகிறது. நம்ம ஒரு வாரம் போனாலும் இந்த பாக்ஸில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். பக்கத்தில் போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு நாள் தங்குற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து என்னோடய வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையை பார்த்ததுக்காக மிகவும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.